ஓய் கொஞ்சம் நில்றாப்பா. இங்கே இப்படி எல்லாம் வேலை இல்லே சரியா? ஒரு வாளி தூக்கி போட்டா அஞ்சு நிமிஷம் அரிக்கணும். பாசக நம்ம நம்ம வேலை செய்யணும் சரியா? பழைய ஆள் நான் சொல்ற மணி வேலை வேணும்.
இப்படியெல்லாம் வேலை செய்யல மச்சான். வாங்குற சம்பளம் உடம்புல ஓட்டணும் மச்சான். நீ இருக்கிறா போயிரி, நான் வேலை செய்ய போகிறேன்.
எங்க அவன்?
பாஸ் அவனை ஒரு வாடி தூக்கணும், அஞ்சு நிமிஷம் இருப்பேன் நான் பாஸ். அஞ்சு நிமிஷத்துக்கு இருப்பேன் நான். ஒரு வாடி தூக்குனா எனக்கு அப்படி நான் இருக்கல பாஸ்.
ஆ அது பாத்தியா அவனோட வேலையே வாராக்களையும் பழுதாக்குறானுகள்.
நான் வேலை செய்யணும் பாஸ்.
தம்பி நீ வேலை செய் செய்யா மனச்சாட்சிக்கு அவனை விட்டு துரத்து உண்டா அவன் சரி வராது.
சரி சரி பாஸ், சரி பாஸ், சரி பாஸ்.
அஞ்சு என்னாலே குந்திச்சிருக்கியா வேலையே இல்லையா?
பாஸ் நீங்கள் கூட்டியிருந்தீங்க லேபர், அவன் ஒன்றுக்கு உதவாது பாஸ்.
ஓய் ஓ ஏண்டா
ஒரு வாளி தூக்கி போட்டு அஞ்சு நிமிஷம் இருக்கணும், அவனுக்கு போய் இருக்கான் பாஸ்.
பாத்தியா என்ன வேலைண்டு
நான் அனுப்புறாலும் உங்களுக்கு உங்களோட கிடக்கிறோடைய மனச்சாட்சி படி வேலை செஞ்சு இருக்கேன். அவன் சரி வரா பாஸ், அவனை திரத்தணும் பாஸ்.
உண்மையாவடா?
ஓம் பாஸ். இந்த பெட்டி ஃபுல்லாக நிரப்பி போட்டோம் பாஸ்.
இந்த
அவர் அவர் ரெண்டு வாளியான் பாஸ் போட்டிப்பாங்க அல்லு.
அந்த பொட்டி உள்ள நீ தானே ஓட்டே?
ஓம் பாஸ்.
எனக்கு தெரியாது மச்சான், நான் கூட காலத்துக்கு நீ என்னோட வேலை ராணி, எனக்கு தெரியாது யார் வேலை வாங்கிட்டு பாரவனையும் பழுதாக்குறானே அவட்ட.
ஓம் பாஸ். ஏன் பாஸ்?
ஏன்னா அவன்கிட்ட சொன்னியான நீ ஒரு வாளி அள்ளி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கணும், இப்படி நான் வேலை இல்லைண்டு என்னடா உங்களோட பழக்கம்? பாரவனை இப்படி பழுதாக்குறீங்க? ஆ இனி நானே நான் கொஞ்சம் முன்னுற இல்லையா? உங்களையே வச்சு காலம் முழுக்க போட்டுறானா வேலை? ஒழும்பு ஒழும்பு வேலை செய். நான் சொன்னேன் இனி வீடியோ கேமரா பூட்டுறாளே வேலை தளத்தில்.